எகிப்தின் அலறும் மம்மி பற்றி தெரியுமா? ஆயிரத்து எட்டு நூற்றி எழுபதுகளில் எகிப்தின் சந்தைகளில் திடீரென மிக அரிதான விலைமதிப்பற்ற பண்டைய காலத் தங்க ஆபரணங்களும் அரச முத்திரைகளும் புழக்கத்திற்கு வந்தன. இதைக் கண்ட தொல்பொருள் ஆய்வாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அரச கல்லறைகள் அனைத்தும் மண்ணுக்குள் புதைந்து கிடக்கின்றன. பிறகு இவை எப்படி வெளியே வந்தன என்ற கேள்வி எழுந்தது. பல ஆண்டுகள் ரகசியமாக நடைபெற்ற தேடுதலுக்கு பின் அப்த் எல் ரஸ்ஸு என்ற ஒரு திருடனை அதிகாரிகள் பிடித்தனர். அவன் காட்டிய இடம்தான் உலகையே உலுக்கிய அந்த குகை. தொல்பொருள் ஆய்வாளர் எமில் பிரக்ஷ் எமில் புருக்ஷ் தன் குழுவினருடன் எகிப்தின் டேர் எல் பஹாரி பகுதியில் உள்ள அந்த குகைக்குச் சென்றார். பாலைவனத்தில் உள்ள ஒரு குறுகிய ஆழ்துளை கிணறு போன்ற இடத்துக்குள் கயிற்றின் உதவியுடன் அவர் மெதுவாக கீழே இறங்கினார். சுமார் நாற்பது அடி ஆழத்திற்குச் சென்றதும் அவருக்கு மூச்சு முட்டியது. அங்கே ஒரு நீண்ட இருண்ட சுரங்கப்பாதை இருந்தது. கையில் இருந்த விளக்கை உயர்த்தி பார்த்த அவருக்கு தூக்கி வாரி போட்டது. வாய் திறந்த நிலையில் அலறுவது போல உறைந்த முகத்துடன் ஒரு மம்மி இருந்தது. அந்த குறுகிய பாதையில் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்ட நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மம்மிகள் இருந்தன. மறுபிறவியில் அதிக நம்பிக்கை கொண்ட எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பாதுகாப்பதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அதில் இருந்த மம்மிகள் எல்லாம் அமைதியான முகத்துடன் முறையாக மம்மியாக்கப்பட்டிருந்தன. ஆனால் ஒரே ஒரு மம்மி மட்டும் வாய் அகலமாக திறந்து முகம் பயத்தில் உறைந்தது போல அலறுவது போல இருந்தது. இதனால்தான் அதற்கு ஸ்கிரீமிங் மம்மி என்று பெயர் வந்தது. அரச குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தும் உரிய மரியாதை செலுத்தாமல் அடக்கம் செய்யப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அரசு குடும்பத்தில் பிறந்த இந்த நபர் ஒரு குற்றத்திற்காக தண்டனை அளிக்கப்பட்டு இறந்த பின்னரும் தண்டனை வழங்கப்பட்டவர் என்று நம்பப்படுகிறது. நீ இறக்கலாம், ஆனால் மறுபிறவி இல்லை. அவனது உடல் முறையாக மம்மியாக்கப்படவில்லை, வாய் மூடப்படவில்லை. அவனது ஆன்மா அலைந்து திரியட்டும் என்று விட்டார்கள். பொதுவாக மம்மிகளை விலையுயர்ந்த லினன் துணிகளால் சுற்றுவார்கள். ஆனால் அரச உத்தரவால் உயிரிழந்ததால் தண்டனை பெற்ற நபரின் உடல் தீட்டு என கருதப்பட்டு ஆட்டுத்தோலால் சுற்றப்பட்டது. அவன் விஷம் குடித்த போது ஏற்பட்ட வலியா உயிருடன் புதைக்கப்பட்டதால் ஏற்பட்ட வலியாலோ அவன் வாய் திறந்திருக்கலாம். அல்லது அவன் இறந்த பிறகு தாடை தானாக கீழே இறங்கிய போது அங்கிருந்த அதிகாரிகள் வேண்டுமென்றே அவனது வாயை மூடாமல் விட்டிருக்கலாம். காரணம் என்னவென்றால், எகிப்திய நம்பிக்கையின்படி ஒருவரது வாய் மூடப்படாவிட்டால் அந்த ஆன்மா அடுத்த உலகிற்கு செல்ல முடியாது. அவன் எப்போதும் அலறிக்கொண்டே அலைந்து திரிய வேண்டும் என்பதே அவர்களின் நம்பிக்கை. அந்த மம்மியின் பெயர் கல்லறையில் பொறிக்கப்படவில்லை. அவனை அன்னோன் மேன் இ என்றே அழைத்தனர். பெயர் அழிக்கப்பட்டால் அந்த நபர் வரலாற்றிலிருந்தே அழிந்து விடுவான் என்பது எகிப்தியர்களின் நம்பிக்கை. அதேபோல உடலை பதப்படுத்தும் முறையிலும் உப்பை மட்டும் பயன்படுத்தியுள்ளனர். அப்படி என்ன தவறு செய்தார் அந்த நபர்? அவர் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சால் காமெண்டில் சொல்லுங்கள்.